எல்லோருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் முதல் முறையாக பார்க்கறதா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நியூ ஜாப் வந்து அலுமினி ஜாப் வந்து நம்ம சொல்லியிருந்தோம் ஐடிகே வாலண்டியர்ஸ்க்கு. ஸோ வந்து அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. ஸோ வந்து இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 15,000 சேலரி அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருந்தோம். ஸோ 15,000 சேலரி எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மாடல் ஸ்கூலில் ஒர்க்கு அப்படின்ற மாதிரி. ஸோ வந்து இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்பில் எந்த மெசேஜும் வரல. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கோஆர்டினேட்டரே தான் வந்து யார் பெஸ்ட்டோ, ஒரு 3 தகுதி கொடுத்துருக்காங்க, அந்த தகுதியில் யார் பெஸ்ட்டோ அவங்கள வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ வந்து அதனால் யாரை செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னு நிறைய வாலண்டியர்ஸ்க்கு வந்து தெரியாது. ஸோ வந்து இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள் வந்து இந்த அலுமினி ஜாப்க்கு செலக்ட் ஆகியிருந்தால் கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக 3 குவாலிஃபிகேஷன் இருக்கணும். அது என்ன குவாலிஃபிகேஷன் சொல்லிட்டு பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். செகண்ட் வந்து கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும். தேர்ட் வந்து இங்கிலீஷை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பைக் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். ஸோ இது வந்து மஸ்ட்டு. ஸோ இது 3 குவாலிஃபிகேஷன் இருக்கிறவங்கள தான் வந்து கோஆர்டினேட்டர் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களை செலக்ட் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக வந்து நீங்கள் சொல்லுங்கள். இந்த ஜாப் பற்றி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலில் வந்து இதோடைய ஃபுல் வீடியோ இருக்குது. ஸோ அதையும் மறக்காமல் வாட்ச் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இ சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணிட்டீங்களானோ மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்தடுத்து வேலைவாய்ப்புகள் வந்து நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு வேலைவாய்ப்பு வரும். ஸோ மற்றவங்க வந்து கவலைப்படாமல் இருங்க, அடுத்தடுத்து நம்மளுக்கு கிடைக்கும்.